நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். நாள் ஒரு நாலடி. அதிகாரம் சுற்றம் தழால். பாடல் 206. பொற்கலத்துப் பெய்த புலியுகிர் வான்புழுக்கல் அக்காரம் பால்வோடு அமரார்கைத் துண்டலின் உப்பிலிப் புற்கை உயிர்போல் கலைஞர் மாட்டு எக்கலத்தானும் இனிது. இந்த பாடல் உணவின் தன்மையில் உயர்வு தாழ்வை விளக்குகிற பாடலாக அமைந்திருக்கின்றது. புலிநகம் போன்று வெண்மையான சோற்றினை பாலோடு கலந்து பொன்தட்டிலே இட்டு நமக்கு உண்ண வழங்கினாலும் அன்பில்லாத அயலவர் கையால் அதை வாங்கி உண்பது சிறப்புடையதன்று. ஆனால் நம்மை உண்மையான அன்போடு நேசித்து அந்த அன்பிலே நமக்கு மிக நெருக்கமானவர் தருகிற உப்பில்லாத கஞ்சி எந்த கலத்தில் தந்தாலும் அது இனிமையானது, அதை சாப்பிட்டு உயிர் வாழலாம் என்று இந்த பாடல் சொல்லுகின்றது. அன்பில்லாதவர் கையால் உணவுண்பது கூட சுகமில்லை என்பதை சொல்லி அன்புடையார் தரும் உணவு அமிழ்தம் போன்றது என்பதையும் விளக்குகிறது இந்த பாடல். சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.